எந்த ஒரு பொருளை தான் சரி, ஒரு பொருள்ல இருந்து ஒரு விஷயத்தை நம்ம கத்துக்கணும்னா முதல்ல அதை பாதுகாக்கணும். அதை அடிக்கடி பார்க்கணும், துடைக்கணும், சரியா வைக்கிறோமா இல்லையா, கிழிஞ்சிருதா இல்ல கீழே உரம், எல்லாத்தையும் நம்ம பார்த்து செய்யும் போது அந்த புக்குக்கும் நம்மளுக்கும் இல்லை, அது புக்கா இருக்கட்டும், ஒரு பொருளா இருக்கட்டும், ஒரு வேலை செய்யறது எந்த எது வந்தாலும் சரி, அந்த அந்த பொருளோட கனெக்டிவிட்டி நம்மளுக்கு வரும். இது உண்மையில நடக்கும். இதெல்லாம் வந்து இங்க நார்மலா உங்களுக்கு தெரிய மாட்டுது. நான் சொன்னேன், எல்லா பொருளுக்குள்ளேயும் உயிர் உண்டு, எல்லாத்துக்கும் உணர்வு உண்டு, எல்லாத்துக்குள்ளேயும் உங்ககிட்ட ஒரு அன்பு மாதிரி அதுக்கிட்ட ஒரு அன்பு வெளிப்படுத்தணும் சூழல் இருக்குது.
கண்டிப்பா.
அந்த அன்பை நம்ம வெளிப்படுத்தும் போது ரிட்டர்ன் வெளிப்படுத்தும். இப்ப நீங்க இந்த அட்டை போடுறன்ற ஒரு கவர் போடுறன்ற பேர்ல அந்த நீங்க இந்த புக்கை எந்த விதத்திலும் நீங்க அணுகவே மாட்டீங்க. அட்டை போட்டாச்சு, அதனால அதுக்கு சேஃப்டியா இருக்கு, அது கிழிய போறது இல்லை, அதனால அதுக்கு பெரிய ரெஸ்பான்ஸ் நான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம குறைக்கிறோம். ஒரு இடத்துல ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம குறைக்கிறதுனால முற்றிலும் ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம எங்கெங்கெல்லாம் கொடுக்க போறோமோ அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி குறைக்கிற மாதிரி வேலை நம்ம பாக்குறோம். நம்ம எல்லாத்துக்கும் சேஃப்டியா பாருங்க, அதுக்கு கவர் போட்டுருங்க, இது இப்படி வச்சுட்டா இது ஆகாது. நீ இப்படி சேஃப்டியா பார்த்து அது கவர் போட்டு எதுவும் ஆகாம இருக்கிறது வந்து உனக்கு அறிவோ உனக்கு தெளிவோ உனக்கு புரிதல் அது கொடுக்க போறது இல்லை. நீ அதை அப்படியே வச்சு, அது எந்த பொருள் எப்படி இருக்குதோ அதை அப்படியே வச்சு, அதை அப்படியே பாதுகாத்து, அப்படியே அதை அரவணைச்சு, அப்படியே அதை கூட வச்சு, அது எவ்வளவு நாள் தேவை அவ்வளவு நாள் சரியா வச்சு யூஸ் பண்ணும் போது மட்டும்தான் அதுக்கும் உங்களுக்கு கனெக்டிவிட்டி ஏற்படும், உங்களுக்கு ஒரு பெரிய பக்குவம் வரும், உங்கள்கிட்ட ஒரு விழிப்பு வரும்.
உண்மை உண்மைங்க.
இந்த விழிப்பு உங்களுக்கு பெரிய நாலேஜுக்குள்ள கொண்டு போகும். பாத்தீங்கன்னா இப்போ ஒரு அட்டை போட்டா உங்களுக்கு எவ்வளவு விஷயம் நீங்க மிஸ் பண்றீங்க பாருங்க.
எவ்வளவு விஷயம் தடைப்பட்டு போகுது.
இப்படிதான் நம்ம வந்து என்னன்னா, நம்ம அறிவு இருக்கிற அறிவு அறிவை இழக்கிறதுக்கான ஒரு செயலுக்குள்ள நம்ம செய்யற செயலே பண்ணிட்டே போறோம், நமக்கே தெரியல.
இந்த மாதிரிதான் ஒவ்வொரு விஷயமும் நம்ம பண்றோம்.
ஆமா, ஒரு விஷயமே இப்படிதான். இப்ப நம்ம ஒரு மொபைல் வாங்கிட்டோம். இப்ப மொபைல் வாங்கினா அந்த மொபைல் கவர் போடணும்னு அவசியமே கிடையாது. மொபைல் வாங்கும்போது கவரே கிடையாது அதுக்கு.
கண்டிப்பா.
நம்ம அந்த கொஞ்சம் கிராச் ஆகுது அது இது நம்மளா ஏதோ ஒண்ணு பண்ணி பண்ணி அவன் பார்த்தான் ஒரு கவர் கொடுத்தா என்ன, உண்மைதானே? இப்போ ஒரு மொபைல் வாங்கிட்டா அந்த மொபைல் போறதுக்குள்ள கிட்டத்தட்ட 20 கவர் வாங்குறான் ஒருத்தன்.
ஆமா. கண்டிப்பா.
20 கவருக்கான காசு என்னாச்சு? ஆனா அந்த மொபைலை நீ சரியா பாத்துக்க முடியும், சரியா நான் பாத்துப்பேன்னு சொன்னா இவ்வளவு கவரை நீ காசு கொடுத்து வாங்கணும்னு அவசியமே கிடையாது. இப்ப நீ அதை வாங்குறதுனால ஆச்சு கவரு ஈஸியா நம்ம 100 ரூபா கொடுத்து இல்லை 200 கொடுத்து நம்ம கவரை வாங்கிக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம். அப்போ அந்த பொருள் உங்ககிட்ட இருக்குது, அந்த பொருள் உனக்கு தான் பயன்படுது. ஆனா அந்த பொருளை நான் சரியா பார்த்துப்பேன் நான் பாத்துக்க மாட்டேன்னா கேர்லெஸ்னஸ் தான் காரணம்.
ஒரு பெரிய கேர்லெஸ்னஸ் வருது.
கவர் இருக்குது. அந்த கவர் என்ன பண்ணுது, நீ உன் தன்மையை உணர்றதுக்கான செயலை தடை பண்ணுது. அதுக்கு உனக்குள்ள ஒரு கனெக்டிவிட்டியை குறைக்குது, அது மேல ஒரு அக்கறையை குறைக்குது. இது குறைக்கும் போது அந்த பொருள் உங்ககிட்ட இருந்தா கூட அதை பத்தி முழுசா உன்னால தெரிஞ்சுக்க முடியல.
அதை பயன்படுத்திக்க முடியல.
ஒண்ணு. ரெண்டாவது, நீ அதுல அந்த கவனத்தை நீ கொடுக்காதால உன்னோட விழிப்பு தன்மை நீங்க இழந்தே போறீங்க. நீங்க விழிப்பாவே இல்லை. இந்த விழிப்பில்லாத தன்மை வரதுக்கு காரணம் என்ன? ஒரு பொருளை பாதுகாக்கணும், அது மேல கொஞ்சம் அக்கறை ஆயிடுச்சுன்னா அது என்ன ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும், வாங்க முடியும். இந்த எண்ணம் நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா கொஞ்சம் விழிப்பு இருக்கும், அந்த பொருளையும் சரியா அணுக முடியும், நம்ம கிட்ட ஒரு சரியான சிந்தனை இருக்கும், நம்மளோட வாழ்க்கையை சரியா வாழ முடியும் உண்மையிலே சொன்னா.
கண்டிப்பாங்க.
இப்ப நீங்க போடுற கவர்னால நான் இது இவ்வளவு விஷயத்தை மிஸ் பண்றீங்க, இதுல இவ்வளவு விஷயத்தை மிஸ் பண்றீங்க.
இதே மாதிரி.
ரெண்டாவது, இதுக்கோசம் காசு செலவு பண்றீங்க. எதுக்கோசம்? நீ அறிவு தெளிவு இல்லாம போறதுக்கும், நீ பக்குவம் இல்லாத போறதுக்கும் நீயே துட்டை கொடுத்து ஒரு பொருளை வாங்கி போட்டுனே இருக்கிற. ஆனா நீ கொஞ்சம் பக்குவமா தெளிவா நான் பார்த்துப்பேன் என்னால முடியும்னு நீ வச்சிருந்தனா நீ இவ்வளவு காசு கொடுத்து அதை கவர் வாங்கி போட தேவையில்ல. அந்த மொபைலோட உங்களுக்கு கனெக்டிவிட்டி ரொம்ப இருக்கும்.